வணக்கம். தவெகவை பாஜக கூட்டணிக்கு கொண்டு வர தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வரக்கூடிய பாஜக அரசு விஜயை பணிய வைக்க பல்வேறு விதமான நெருக்கடிகளை கொடுக்கும் பாஜக. விஜய்க்கு பல்வேறு விதங்களில் தொடர்ச்சியாக நெருக்கடிகள் வந்த வண்ணம் இருக்கிறது. விஜய் கட்சி தொடங்கியதிலிருந்து மிக சிறப்பாக அவரது கட்சியினுடைய செயல்பாடுகள் இருந்து வந்தாலும் கரூர் பெருந்துயர சம்பவம் அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வந்தது. கரூர் பெருந்துயர சம்பவத்தில் 41 பேர் இறந்து போனார்கள். அதே சமயத்தில் மாநில அரசு தனிநபர் விசாரணை குழுவை அமைத்தது. மேலும் சென்னை உயர்நீதிமன்றம் 3 பேர் கொண்ட விசாரணை குழுவை அமைத்தது. இவை எதையும் தேவையில்லை என்று கருதிய விஜய் அவர்கள் CBI வழக்கை கோரினார். தற்பொழுது CBI வழக்கு நடைபெற்று வருகிறது. CBI வழக்கில் விஜயையும் ஆஜராக வேண்டும் என அவருக்கு சமன் அனுப்பப்பட்டிருந்தது. தனி விமானம் மூலம் டெல்லி சென்ற அவர் முதல் நாள் 7 மணி நேர CBI வழக்கு விசாரணையை சந்தித்துவிட்டு தற்பொழுது பொங்கல் பண்டிகைக்காக தமிழகம் திரும்பியுள்ளார். மீண்டும் அவருக்கு 19ஆம் தேதி கலந்து கொள்ள வேண்டும் என சமன் அனுப்பப்பட்டுள்ளது. இது இவருக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வரக்கூடிய அதே வேளையில் இவரது இறுதிப்படமான ஜனநாயகன் பொங்கல் 9ஆம் தேதி ரிலீஸாக இருந்தது. ஆனால் சென்சார் போர்டில் இருந்த ஒரு தனி நபர் எதிர்ப்பு தெரிவித்ததால் இந்த படத்திற்கு UA சான்றிதழ் வழங்கப்பட்டிருந்தும் கூட மீண்டும் மறு தணிக்கை செய்ய வேண்டும் என கோரப்பட்டது. ஆனால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த படக்குழுவோ அவசர அவசரமாக சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியது. தனிநபர் நீதிபதி விசாரித்த இந்த வழக்கில் படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டும், UA சான்றிதழ் வழங்க வேண்டும் என தணிக்கை வாரியத்திற்கு உத்தரவு பிறப்பித்திருந்தார். ஆனால் மத்திய அரசு சார்பில் ஆஜரான தணிக்கை குழுவுக்கு ஆதரவான வழக்கறிஞர் ஆட்சேபம் தெரிவித்து அன்றே உயர்நீதிமன்ற நீதிபதி அறையில் மேல்முறையீடு செய்ய அனுமதி கோரினார். உடனடியாக மேல்முறையீடுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. மேலும் மேல்முறையீட்டின் பொழுது ஜனநாயகன் படக்குழுவுக்கு எதிராக வாதாடிய நீதிபதிக்கு போதிய கால அவகாசம் வழங்கவில்லை. எதற்காக தனி நீதிபதி அவர்கள் உடனடியாக இந்த படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்? தணிக்கை குழுவில் எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது அதனை மீண்டும் மறு ஆய்வு செய்வதில் என்ன தவறு உள்ளது என கேள்வி எழுப்பியிருந்தார்கள். மீண்டும் ஜனநாயகன் படக்குழு சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்று இதை ஒரு அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார்கள். சுப்ரீம் கோர்ட்டில் நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இந்த வழக்கை எதற்காக அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும்? ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணையில் இருந்து வருகிறது. மேலும் தனி நீதிபதி அவர்கள் எதிர்த்தரப்புக்கு போதிய கால அவகாசத்தை வழங்கவில்லை. மேலும் இந்த வழக்கு சொன்னபடி சென்னை உயர்நீதிமன்றம் தான் விசாரிக்க வேண்டும். மேலும் இந்த வழக்கை எடுத்துக்கொள்ள எங்களுக்கு விருப்பம் இல்லை என தள்ளுபடி செய்துவிட்டது. இது விஜய்க்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் ஜனநாயகன் படம் குறிப்பிட்ட தேதியில் ரிலீஸ் ஆகாமல் இருந்து வந்தாலும் கூட எதிர்காலத்தில் ரிலீஸ் ஆகுமா என்ற ஐயமும் எழுந்து வருகிறது. இந்த இரு நிகழ்வுகளையும் வைத்து பாஜக அரசு தொடர்ந்து விஜயை மிரட்டி வருவதாகவும் அவர் பணியவில்லை என்றால் ஜனநாயகன் படத்தையும் ரிலீஸ் செய்ய மாட்டோம், அதேபோன்று CBIயை வைத்து உங்களை நெருக்கடிக்கு உள்ளாக்குவோம் என தொடர்ந்து மிரட்டி வருவதாகவும், ஜனவரி மாதம் மோடி அவர்கள் தமிழகம் வர உள்ளார், அதற்குள்ளாக நீங்கள் ஒரு நல்ல முடிவை அறிவிக்க வேண்டும், மேலும் மோடியோடு நீங்களும் மேடை ஏற வேண்டும் என நிர்பந்திக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.